ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கதிர் மாட்டுக்கும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மணியும் பின்னாடியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. மணி வரப்போ ஏதோ ஒரு சத்தத்தை வந்து முட்டிடுறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல கார்த்தியோட டீம் சேர்ந்தவங்க எல்லாரும் அச்சச்சோ இவனை இங்கேயே வந்து இருந்தால் எல்லாரும் பார்த்துருவாங்க, இவனை தனியாக வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே கதிரை கூட்டிகிட்டு ஒரு மரத்துக்கு பக்கத்தில் வந்து வச்சிடுறாங்க. வச்சு முடித்தோடனே அங்கேருந்து போகிறாங்க. இவங்க எல்லாரும் பின்னாடி வந்து மணிக்கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்தி சம்மந்தப்பட்ட டீம் எல்லாம் கதிர் மாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மணி வந்து இங்கே ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்டுச்சே அப்படின்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம மணி. அப்பன்னு பார்த்து மாமாங்கிற மாதிரி கையை வந்து அசைச்சு காட்டுறாங்க அந்த இடத்துல கதிர். ஆனால் நம்ம மணிக்கு சுத்தமாக வந்து தெரிய மாட்டேங்குதே, என்னது யாரோ ஒருத்தவங்க நம்மளை மாமான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து கார்த்தி வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் நாலஞ்சு பேர் வந்து அங்கே கொஞ்சம் சவுண்டு கொடுங்க இங்கே கொஞ்சம் சவுண்டு கொடுங்கன்னு சொன்னோன்னே அது மாதிரி சத்தம் கேட்ட உடனே சரி இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம் நம்ம மாட்டுக்கும் போகலான்னு சொல்லிட்டு மணி மாட்டுக்கும் போகிறாங்க. மாமா விட்டுறாதீங்க மாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது நல்லா வந்து தூங்கிட்டாப்புல நம்ம கதிர். பாத்தியா அவன் அவங்க மாமாவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனு, தனா, மாயா மூணு பேரும் பாட்டமாக இருக்காங்க. கதிர் எங்கே போனான்னு தெரியுமா? தெரியலையே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, வாங்க நம்ம மூணு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஆல்ரெடி கார்த்தி இங்கேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கான், கதிர் வேற இப்போ காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிடா அப்படின்னு சொல்லி நம்ம மூணு பேரும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. நம்ம மணி வந்து வராங்க. என்னம்மா எங்கே இங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாமா கிட்ட வந்து கேட்குறாங்க மணிக்கிட்ட. உடனே நான் வந்து கதிர் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி சத்தம் வந்து கேட்டுச்சுன்னா நான் பின்னாடியே போனேன். குறிப்பாக நான் மகாலிங்கத்தை தாமா வந்து பின் தொடர்ந்து போனேன். அவன் எதுக்காக போகிறான்னு தெரியல, திடீர்னு போகிற வழியில் மகாலிங்கத்தை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் அலட்சியமாக இருந்த நம்ம மாயா கொஞ்சம் சுதாரிச்சிட்டாங்க. என்னது மகாலிங்கம் போனாப்லையா, ஆல்ரெடி தண்ணி வாளி எடுத்துகிட்டு வர சொல்லி கதிரை தான் சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் கதிருக்கு இது மாதிரி நடந்திருக்கு, இப்போ மகாலிங்கம் போயிருக்காங்க, அப்போனா கதிரை வேற காணோம், அவனெல்லாம் சத்தியமாக வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல வேணாம், சரி மாமா நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சீனு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கோயிலில் வந்து வெயிட் பண்ணுங்கன்னொன்னே சரிப்பா பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்கன்னு மணி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவங்க மூணு பேர் வராங்க. நிச்சயம் நம்ம கதிருக்கு என்ன வேணான்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே என்னம்மாயா சொல்கிற அப்படின்னு சொல்லி பாட்டாமாயிடுறாங்க. நம்ம தானா உண்மையை தான் சொன்னேன், ஆல்ரெடி தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி மக்கள் இங்கே சொன்னார்ல, அப்பயே எனக்கு சந்தேகம் வருது, அவன்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டானான்னு சொல்லி நம்ம சீனை வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு நம்ம மூணு பேரும் வந்து கதிர் இங்கே எங்கேயாவது இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலாம். போகும்போது மணிக்கிட்ட எவ்வளோ தூரம் வரைக்கும் போனீங்கிற மாதிரி சொன்னப்போ அங்கே எதுவும் வித்தியாசமான சத்தம்லாம் கேட்டுச்சா? ஆமாம் சத்தம்லாம் கேட்டுச்சு. அப்போனா கண்டிப்பாக அங்கே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
சரியா மணி வந்து பார்த்துருக்க மாட்டார், நம்ம இன்னொரு வாட்டி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கதிரோட செருப்பு வந்து அங்கே இருக்குது. தனாக்கு தெரிஞ்சிருது, ஏய் கதிரோட செருப்பு வந்து அங்கே இருக்குது பாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பாட்டமாயிடுறாங்க நம்ம தனா. இங்கே தான் கதிர் எங்கேயாவது இருப்பான், நம்ம தான் வந்து தேடுவோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கதிர் கதிருங்கிற மாதிரி கத்துறாங்க. நம்ம மாயா, சீனு, தனா மூணு பேரும் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல தேடினா சரிப்பட்டு வராது, மூணு பேரும் வெவ்வேறு இடத்துல வந்து போகலாம், ஆனால் ஜாக்கிரதையாக கொஞ்சம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சீனு வந்து சொல்லிட்டு அவர் தனியாக போகிறாங்க. மாயாவும் தனாவும் ஒரே இடத்துக்கு நோக்கி வந்து போயிட்டே இருக்காங்க. மாயா இங்கே வந்து பாரு, இங்கே செருப்பு விழுந்திருக்கு, இங்கே கதிர் இருந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போன மாதிரி தடையும் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்திருக்கறனால அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து இந்த பக்கம் போயிருக்காங்கங்கிறது தெரியுது. ஏன்னா கதிரை வந்து அப்படியே தூக்கிட்டு போனப்ப அந்த தடையெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. சீனு இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே சீனு ஓடி வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன மாயா, என்ன தெரியுது, ஏதாவது தெரியுதா? கதிர் கடைசியாக இங்கே தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறமேட்டுக்கு மணி வந்திருக்காப்புல. மணி வரப்ப கதிரை கொஞ்சம் தனியாக கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இங்கே தான் எங்கேயாவது மறைச்சி வச்சுருக்காங்க. மறைச்சி வச்சுருக்காங்களா அப்படின்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனா வந்து யோசிக்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இருக்காது, நம்ம பார்த்துக்கலாம் தனா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கதிர் இருக்கிற பக்கம் வந்து ஓடி வந்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் என்ன மச்சான் ரொம்ப நேரம் ஆச்சு ஆளை காணுமே, எங்கே போனீங்க? அதுவா சில பேரை வந்து பார்க்கலாம் தான் போனேன் அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து சிவராமன் கிட்ட இது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வரான், அவனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சா தெரியும் கதிர் வேற இங்கே இல்லை. என்னது கதிர் வேற இங்கே இல்லையா, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே வந்து புரிய மாட்டேங்குதே. கதிருக்கு வேற இங்கே சுற்றி சுற்றி வந்து என்னென்னமோ வந்து அநியாயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கத்தை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப நீங்கள் எதுக்கு போனீங்க? சும்மா தான் யதார்த்தமாக வந்து போயிட்டு வந்தேன். சரி சும்மா போனீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே ஏதாவது உன் மூலியமாக ஏதாவது குழப்பம் நடந்துச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீங்கள் தான் என் பொண்ணையே நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு இந்த குடும்பத்துக்கு குழப்பத்தை ஏற்படுத்த போகிறேன்? நீ அடிக்கடி புவனேஸ்வரி வீட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க, அவளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது, அதனால தான் எனக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு மணி வந்து கரெக்டாக சொன்னோன்னே எல்லாத்தையும் கரெக்டாக கண்டுபிடிக்கிறானே மணி வேற, இவனை சமாளிக்கிறதே பெரும் வேலையாக இருக்கேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதிரை வந்து பார்த்துட்றாங்க நம்ம தனா. அப்பன்னு பார்த்து கதிர் என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி எழுப்புறாங்க. கதிர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. சீனும் வந்துடுறாங்க. இது எல்லாம் அந்த கார்த்தியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் எத்தனையோ வாட்டி கொஞ்சம் கவனமா இரு கவனமா இருங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்ம கதிரை முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம். மணிக்கிட்ட சிவராமன் கிட்ட யார்ட்டையா சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போதைக்கு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், சொன்னால் அப்புறம் இதை வச்சு வேற ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்டுருவாங்க. இப்போதைக்கு நம்ம கதிரை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம். சீனு நீ காரை வந்து ஏற்பாடு பண்ணுப்பா, நல்ல வேற ஊ ஊருக்கு வரப்ப காரில் வந்தது நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு வராங்க நம்ம சீனு. இங்கே தான் அந்த கார்த்தி ஏதாவது ஒளிஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லி மாயா வந்து அப்படியே தூரமாக வந்து சுற்றி சுற்றி பார்க்கும்போது என்ன இவ இங்கே வந்துட்டாளா, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வேக வேகமாக அவங்களும் போகிறாங்க. பாத்தியா அங்கேருந்தான் ஓடி போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோலாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து எடுக்கிறாங்க. நம்ம மாயா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து டக்குன்னு நம்ம மாயா வந்து கதிரை கூட்டிகிட்டு வண்டியில் வந்து போகிறாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல நம்ம தனாக்கு. அப்படியே வந்து கதிரை வந்து என்னடா கதிர் இப்படி பண்ணுறியடா, கொஞ்சம் வந்து கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது தனா நீ தான் வந்துட்டல்ல, அப்புறம் என்ன, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம கதிரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து பேசுகிறாங்க, சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஆல்ரெடி அதிகாரிக்கிட்ட வந்து பேசியிருக்கேன்னு சொன்னோன்னே குருவரன்ட்ட தகவல் வந்து சொல்கிறாங்க நம்ம மாயா. குருவரன் வந்து பேசுகிறாங்க, நான் இது மாதிரி ஒரு அதிகாரி தான், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கோங்க, நான் வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டீமை வந்து ஃபோன் அடித்து கொடுக்குறாங்க. பக்கத்தில் என் குடும்பத்தில் சேர்ந்தவங்க தான் அங்கே இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுறீங்களா? சரி சார், எத்தனையோ வாட்டி நீங்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, இது கூட செய்யலைன்னா என்ன அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வேக வேகமாக வராங்க. நாங்கள் இது மாதிரி இங்கே வந்திருக்கோம், நீங்கள் வேலையெல்லாம் வந்து ஆரம்பிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து கதிரை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனா வந்து யோசிக்கிறாங்க, என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல. தனா வந்து இனிமேட்டு ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அதில் ஜெயிக்கிற பணத்தை வச்சு தான் கதிரை நல்ல விதமாக வந்து பார்த்துக்க போகிறாங்க. இங்கே ஆக வேண்டிய செலவு எல்லாத்தையும் நம்ம தனா தான் வந்து கொடுக்கறதுக்கான போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிப்பாங்களா இல்லையான்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.